முன்னொரு காலத்தில் ஒரு அழகிய கிராமம் இருந்தது. அங்கு ஒரு தொப்பி வியாபாரி வாழ்ந்து வந்தார்.
தொப்பிகள். இந்த தொப்பிகளை கொடுமையான வெயிலிலும் கடுமையான மழையிலும் பயன்படுத்தலாம். தொப்பிகள் எல்லா நிறத்திலும் இருக்கிறது.
அவர் அக்கம் பக்கத்து கிராமங்களுக்கு சென்று தொப்பி வியாபாரம் செய்து வந்தார். ஒரு நாள் அவர் வியாபாரத்திற்காக பக்கத்து நகரத்திற்கு பயணம் செய்தார். அவர் நடந்தே செல்ல முடிவு செய்தார். பக்கத்து நகரத்திற்கு செல்ல அவர் ஒரு காட்டை கடக்க வேண்டி வந்தது. நெடுந்தூரம் நடந்ததால் அவர் சிறிது நேரம் ஓய்வெடுக்க முடிவு செய்தார். தன் தொப்பி நிறைந்த கூடையை கீழே வைத்துவிட்டு அவர் ஒரு மரத்தடியில் படுத்து உறங்க ஆரம்பித்தார். அந்த மரத்தில் நிறைய குரங்குகள் வாழ்ந்து வந்தன. மரத்தில் இருந்த அனைத்து குரங்குகளும் வியாபாரி உறங்கிக் கொண்டிருப்பதை பார்த்தன. ஒரு குரங்கு மரத்திலிருந்து கீழே இறங்கி மெதுவாக கூடைக்கு அருகில் சென்றது.
ஆ, தூங்கிக் கொண்டிருக்கிறார்.
தொப்பியை கண்ட குரங்கு விசிலடித்து மற்ற குரங்குகளையும் அழைத்தது. எல்லா குரங்குகளும் அது சொல்லப்போவதை கேட்க தயாரானது.
நான் இந்த தொப்பிகளை தூக்கி எறிகிறேன். அனைவரும் பிடித்துக் கொள்ளுங்கள்.
அந்த குரங்கு ஒவ்வொரு தொப்பிகளாக மற்ற குரங்குகளிடம் தூக்கி எறிய ஆரம்பித்தது.
எல்லா குரங்குகளும் தொப்பியை அணிந்து கொண்டன.
ஏ, உன் தொப்பி ரொம்ப அழகா இருக்கு. இல்ல இல்ல, எதுதான் நல்லா இருக்கு. எந்த பாரு கலரா இருக்கு.
உன்னுடைய அசிங்கமாக இருக்கிறது.
அவைகள் போட்ட சத்தத்தால் வியாபாரி விழித்துக் கொண்டார்.
எந்த பாத்துக்கலாம். எனக்கு அந்த கலர் கொடுங்க.
அடடா, என் தொப்பிகளை காணவில்லையே!
ஏ, எனக்கு கொடுப்பா.
கூடையே காலியாக இருக்கிறது.
குடு, ஒண்ணும் இல்ல, மாத்தி போட்டுக்கலாம், குடு.
தொப்பிகளை யார் எடுத்திருப்பார்கள்?
தொப்பிகளை தேட ஆரம்பித்த அவர் மரத்தின் மீது பார்த்தவுடன் தான் புரிந்தது.
என்ன இது, குரங்குகள் என் தொப்பிகளை எடுத்து அணிந்து கொண்டிருக்கிறதே! நான் இதை எப்படி திரும்ப பெறுவது?
வியாபாரி தன் கையை அவைகளை அடிப்பது போல உயர்த்தி காட்டினார். உடனே அந்த குரங்குகளும் அவ்வாறே செய்தன.
என்ன திமிர் இருந்தால் நான் செய்வதை அப்படியே செய்கிறது. நான் செய்வதை இவை அப்படியே திரும்ப செய்கின்றன. இதை பயன்படுத்தி நான் என் தொப்பியை பெற வேண்டும். எனது தொப்பிகளை திரும்ப பெறுவதற்கான வழி தெரிந்துவிட்டது.
அந்த வியாபாரி தன் தொப்பியை கீழே போட்டார். உடனே குரங்குகளும் தொப்பியை கீழே போட்டன.
நல்ல வேளை, எல்லா தொப்பிகளையும் கீழே போட்டுவிட்டன. உடனடியாக நான் என் கூடையை எடுத்துக்கொண்டு இங்கிருந்து புறப்பட வேண்டும்.
அந்த வியாபாரி தொப்பியை எடுத்து கூடையில் போட்டுக்கொண்டு தன் நடைப்பயணத்தை தொடர்ந்தார்.